Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கண்களை கட்டி காட்டில் விட்டது போல என்பதை நீ கேள்விப்பட்டிருக்கிறாய் என்பதை நீ கேள்விப்பட்டுள்ளாய் அல்லவா? கண்களை கட்டினால் உலகம் இருண்டது போல ஆகிவிடும். அப்படித்தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். கஷ்டங்கள் வந்துவிட்டது, கவலைகள் என்னை ஆட்கொண்டு விட்டது, இனி வாழ்க்கையே இல்லை என்று கண்களை மூடிக்கொண்டு இருளாக உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு, இதற்கு மேல் என் வாழ்க்கை இப்படித்தான், இனி இப்படித்தான் இருக்கும், எவராலும் மாற்ற முடியாது, இது தலைவிதி, இதை அனுபவிப்பதை தவிர வேறு எதுவும் எனக்கு வழியில்லை என்று பூனை கண்களை மூடிக்கொண்டு இருளாக ஆகிவிட்டது உலகம் என்பதைப் போல நீயும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். மனதில் இனி எதுவுமே வழியில்லை, வாழ வழியில்லை, வாழ்க்கை வேண்டாம் என்று எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் இப்படித்தான் இருக்கும். வாழ்க்கையில் முயற்சிகள் முக்கியமான ஒன்று. முடியும் என்ற வார்த்தை உன் வாயிலிருந்து வரும் வரை தான் வாழ்க்கை தொடங்கும் என்று உன் வாழ்க்கையில் முடியாது என்ற வார்த்தை வருகிறதோ அன்று தோல்விகளை மட்டுமே நீ பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கும். முடியும், முயற்சிக்கிறேன் என்று ஒரு முறை சொல்லி ஒரு காரியத்தில் இறங்கிப்பார். அப்பொழுது அந்த காரியத்தில் தோல்வி வந்தால் என்னை கேள்வி கேட்க உனக்கு உரிமை இருக்கிறது. நம்பிக்கை என்பது உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் வாழ தகுதி இல்லாதவர்கள் என்று தான் நான் சொல்வேன். நம்பிக்கையோடு முடியும் என்ற எண்ணத்தோடு தெய்வத்தை அருகில் வைத்துக்கொண்டு நல்ல முடிவுகளை எடுத்து முயற்சிகளை எடுக்கும் ஒவ்வொருவருக்கும் இன்று வெற்றியாளனாக இருக்கிறார்கள் என்று நான் அடித்துச் சொல்வேன். வாழ முடியாது என்று சொல்பவர்கள் யார் தெரியுமா? வாழ வழியில்லை என்று யார் தெரியுமா? சோம்பேறியாக இருக்கும் அனைவரும் தான் வாழ வழியில்லை என்று கூறுவார்கள். என் குழந்தையாக இருக்கும் நீ அந்த வார்த்தையை இனி உபயோகிக்க கூடாது. வழியே தெரியவில்லை, வாழ வழி இல்லை என்று இனி ஒரு முறை கூட உன் வாயிலிருந்து வரக்கூடாது. உன் கண்களுக்கு முன்னால் ஒரு வழியை அடைத்தால் ஒரு வழியை நான் திறந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சூழலில் வழி இல்லை என்று சொன்னால் எனக்கு மனம் தாங்கவில்லை. உன் அருகில் ஒவ்வொரு நாளும் இருந்து கொண்டு இந்த பாதை உன் கண்களுக்கு முன்னால் இருக்கிறது. நீ பார், முயற்சிகளை எடு. உன் கைகளை பிடித்து அழைத்துச் செல்ல உன் அப்பா நான் காத்திருக்கின்றேன் என்று பாடாய்ப்பட்டாலும் அந்த முயற்சி என்ற வார்த்தை உன் வாயில் வராமல் என்னால் முடியாது என்ற வார்த்தை தான் வருகிறது. அதை பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நல்லது கெட்டது அனைத்துமே உன் கையில் தான் இருக்கிறது. அதை தேர்ந்தெடுப்பது உன் பொறுப்பாகத்தான் இருக்கிறது. நீ சரியான முறையை தேர்ந்தெடுத்து விட்டால் அந்த முறையில் நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றியடைய செய்ய காத்திருக்கின்றேன்.
மறந்து விடாதே. முயற்சிகளை கையெடுப்பதை விட்டு விடாதே. நல்ல நல்ல காலங்கள் உனக்காக காத்திருக்கிறது. முடியும், முயற்சிக்கிறேன் என்று சொல்லி இறங்கி வெற்றி கண்டிப்பாக உனக்கு உண்டு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.